தினமும் ஒரு கிளாஸ் இஞ்சி சாறு குடித்தால் உடலில் ஏற்படும் மாற்றம் என்ன? நம்ம அன்றாடம் ஒரு கிளாஸ் இஞ்சி சாறு குடித்தா உடம்புல பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஆசைப்பட்டால் தினமும் இஞ்சி சாறு நம்ம உணவோடு இணைகிறது அவசியம். இஞ்சி சாறு குடித்தா பல்வேறு விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குதுங்க. அதில் வளர்சிதை மாற்ற அதிகரிப்பு மூலமாக உடம்பு எடை இழப்பு அப்படின்றது நல்ல பலன். இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால், லோகவோல் அப்படின்ற ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் தனித்துவமான சுவை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளுக்கு கொடுக்குது. இந்த இஞ்சி சாறில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கெட்ட கொலஸ்ட்ரால் கரைக்கப்படுறதுனால உடம்பு எடை சீராக இருக்கும். வயிறு நிரம்பின உணர்வை கொடுத்து பசியை கட்டுப்படுத்தும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவை சரியான முறையில் செயல்பட்டு ஊட்டச்சத்து ஒழுங்காக பயன்படுத்துறதை உறுதி செய்கிறதுக்கு சிறந்த செரிமானம் அப்படின்னு நம்ம சொல்வோம். இதுக்கு இஞ்சி சாறு நல்ல மருந்து. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நோய் எதிர்ப்பு அமைப்பை ஊக்கப்படுத்தி தொற்றுக்கு எதிராக போராடுது. பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் மூளையில் வீக்கத்தை குறைக்கும் விளைவுகளை ஏற்படுத்தும். இது நினைவாற்றல், அறிவாற்றல் செயல்திறனை மேம்படுத்துறதா ஆய்வுகளில் சொல்லப்பட்டிருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.